பெரியர் பெருந்தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தேர்தலிலே தோற்றார் விருதுநகரிலே. திராவிட முன்னேற்றக் கழகம் அமோக வெற்றி. ஆகவே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஆனால் அண்ணாவோ மனம் நொந்து இருந்தார். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை ஒரேடியாக நிறுத்தச் சொன்னார். ஏன்? அவரே சொன்னார், காமராஜர் எதிரணியிலிருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டுவார் என்று இருந்தேன், இப்போது எதிரணியிலும் அமராதபடி ஆக்கிவிட்டீர்களே என்று. உடனே என்ன செய்தார்? ராஜ்யசபா தேர்தலிலே அவரை நிறுத்தி எவரது எதிர்ப்பும் இன்றி வெற்றி பெறச் செய்தார். இதுதான் எதிர்க்கட்சியை அண்ணா அவர்கள் மதிக்கின்ற மாண்பு. ஆனால் இன்று ராகுல் மஹுவா மொய்த்ரா நாடாளுமன்றத்திலே கேள்விகள் கேட்டார் என்பதற்காக சிறையிலே தள்ள முயற்சி நடக்கின்றதாம். எதிரணியின் கேள்விகளை மத மதிக்க வேண்டும் என்பதற்கு நம் நாட்டு இதிகாசங்களே உதாரணமாகும். ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்திலே வாலி ராமனை ஒரு கேள்வி கேட்கின்றான், மறைந்திருந்து தாக்குவதா யுத்த தர்மம் என்று. மகாபாரதத்திலே துரியோதனன் கிருஷ்ணரிடம் கேள்விகள் கேட்கின்றான். ஆம், இந்து மதத்தின் சிறப்பு அவதார மூர்த்திகளை நாமும் கேள்வி கேட்க முடியும். உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அந்தையில் தமிழுக்கு உரிமை உண்டு. இதோ மகாபாரதத்திலே துரியோதனன் பாண்டவர்கள் கிருஷ்ணன் அனுமதியோடு யுத்த தர்மம் மீறியதை பற்றி கேட்கின்றான். உதாரணம், துரியோதனன் தொடையினை கதாயுதத்தால் அர்ஜுனன் அடித்து பிளந்தது. சிகண்டி என்ற பெண்ணினை முன்னிறுத்தி பீஷ்மரை போரிட மறுத்துடச் செய்தது. அஸ்வத்தாமன் இறந்து போனான் என்ற பொருளையை கிளப்பியது. இப்படி கேட்ட அத்தனை கேள்வியிலும் நியாயம் இருப்பது கண்டுதான் கிருஷ்ணர் மௌனமானார். ஆனால் இன்று ஆளுங்கட்சி தன் குற்றத்தை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக பழிவாங்க தேடுகின்றது. எதிர்க்கட்சிகளை வாயடக்க எதிர் எதிர்க்கட்சிகள் சபையில் இல்லாத போதே மூன்று குற்றவியல் சட்டங்களை இயற்றிவிட்டது எதேச்சாதிகாரியான முறையில். இதையெல்லாம் மேலிருந்து ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் உரைக்கும் பதில்தான் என்ன? அஞ்சாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன். இசையா நாற்பத்தி மூன்று ஐந்து.